வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் டாக்ஸ் கன்சல்டன்ட். இன்றைக்கி நம்ம சேனலில் E-Way Bill பற்றி பார்க்கலாம். E-Way Bill வந்து பேசிக்காக ஒரு கூட்ஸ் வந்து நீங்கள் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுறப்போ கண்டிப்பாக வந்து ஜிஎஸ்டி போர்ட்டலில் நீங்கள் E-Way Bill வந்து போட்டிருக்கணும். இப்போ இந்த E-Way Bill வந்து க எதுக்கு வந்து போடுவாங்க அப்படின்னா, கூட்ஸோட வேல்யூ ஐம்பதாயிரத்துக்கு மேலே இருந்தால் நீங்கள் E-Way Bill வந்து ஜென்ரேட் பண்ணணும். இதுவே உங்கள் கூட்ஸோட வேல்யூ ஐம்பதாயிரத்துக்கு கீழே இருந்தால் E-Way Bill வந்து தேவைப்படாது. சப்போஸ் நீங்கள் E-Way Bill வந்து ஜிஎஸ்டியில் வந்து ஜென்ரேட் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கூட்ஸ் வேல்யூவோட ஜிஎஸ்டி போர்ஷனில் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பெனால்ட்டி வரும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கூட்ஸ்க்கு ஜிஎஸ்டியோட வேல்யூ டுவெண்ட்டி ருபீஸ் அப்படின்னா அந்த டுவெண்ட்டி ருபீஸோட இரநூறு மடங்கு வந்து பெனால்ட்டி வந்து போடுவாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து கூட்ஸ் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு முன்னாடி E-Way பில்லை ஜென்ரேட் பண்ணிக்கோங்க. இந்த E-Way Bill ஜென்ரேட் பண்ணுறதுக்கு ரிக்வயர்ட் டாக்குமெண்ட்னு பார்த்தீங்கன்னா இன்வாய்ஸு, அந்த பில்லுக்கான இன்வாய்ஸு, அதே மாதிரி எந்த வெஹிக்கலில் வந்து கூட்ஸ் வந்து டிரான்ஸ்போர்ட் ஆகுதோ அந்த வெஹிக்கல் நம்பர், இது ரெண்டும் இருந்தால் E-Way Bill வந்து ஜென்ரேட் பண்ணிடலாம். நாங்கள் E-Way பில்லை அஃபோர்டபுள் காஸ்ட்டில் த்ரூ அவுட் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஏதாவது ரிக்குவயர்மெண்ட் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஏற்கனவே ஐடி ஜிஎஸ்டி பண்ணிகிட்டு இருந்தாலும் அதில் ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை செகண்ட் ஒப்பீனியன் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களை தாராளமாக காண்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ஃபினான்ஷியல் ரிலேட்டடான வீடியோஸை தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரம் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். Thank you.